அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். எல்லோருக்கும் வாங்க, எப்படி இருக்கிறோம்?
உற்சாகமாக இருக்கிறோம்.
உற்சாகமாக இருக்கிறோம்.
நிச்சயமான வணக்கம். வணக்கம், நிச்சயமாக
வணக்கம்.
நன்றி.
இருக்கிறீங்களா?
ஆரம்பமாகின்றது இளையூர் நிகழ்வுகள். வாசிப்பரும்பு ஒரே அரும்பு நகுலின் யாருக்கு தெரியும், முற்றத்து மலர்கள் மற்றும் மகரந்த சிதறல். அனைவரையும் வாழ்த்தி வரவிட்டபடி பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றொரு வியாழன் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வணக்கம் நகுல், வணக்கம் தர்ஜினி, வணக்கம் தமிழுக்கு.
ஆம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். உற்சாகங்கள் நகுல்.
ஆம், தொடரட்டும்.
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 இன்றைக்கு அஹ், பதிமூணாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் மாதம் முப்பதாம் நாள் ஆகும். நாங்கள் தமிழ் மண் அஹ், தமிழ் அஹ், மண்வள கலைகள் ஊக்குவிப்பு மாதத்திலும் இத்துடன் சமூக ஒருங்கிசையை வலியுறுத்தும் ஆண்டில் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய திருக்குறள்: ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்ற அஹ், திருக்குறளுடனும் இத்துடன் இன்றைய பழமொழி கேட்டாலும் சட்டி கடி அஹ், கிழி கிழிந்தாலும் பட்டு என்ற பழமொழியுடனும்.
என்ன என்னண்டு
கெட்டாலும் செட்டி கிழிந்தாலும் பட்டு. நகுல், கெட்டாலும் செட்டி
ஸோ கட்டாலும் செட்டு அஹ், சட்டி அஹ், கிழிந்தாலும் பட்டு.
செட்டி கிழிந்தாலும் பட்டு. ம்.
பாருங்க பாருங்க, தாமரை கருதம் சொல்லுங்க.
கெட்டாலும் செட்டி கிழிந்தாலும் பட்டு.
ஆ, என்ன கேட்டாலும் சட்டியாண்டா?
இப்ப செட்டி அவர் என்ன பணம் இல்லாம போயிருந்தாலும் அவரை செட்டி என்றுதான் கூப்பிடுவார்கள். கிழி
செட்டியார் செட்டியார்.
ஆ சட்டியா, ஓகே.
செட்டியோ ஆனால் செட்டி கிழிந்தாலும் பட்டண்ட சாரி கிழிந்தாலும் அது பட்டு சேலை என்றுதான் சொல்லுவோம். அதான் கெட்டாலும் சட்டி கிழிந்தாலும் பட்டு.
ஓ, உண்டே தானே தெரியும்.
ஆ, நானும் என்றுதான் அறிந்தேனா.
நன்றி.
நன்றி நகுல்.
ம்.
எங்க எடுத்தீங்க?
அஹ், நான் இப்போ டக்குன்னு தேடி பார்த்து புத்தகத்துக்குள்ள வந்தது முதலாவதா.
சின்னல்ல படித்ததுவான்.
ஆ, நாங்க என்றுதான் அடைஞ்சிருக்கிறோம். நன்றி.
ஆனால் நகுல் அந்த தமிழை அழகாக உச்சரிக்க வேணும், சரியா?
ஆ ஆ ஆம் நகுல், வாசிக்க கவனமா வாசிங்கோ செல்லம்.
ஓ,
ஆனா கெட்டிக்காரன் எல்லாம் தேடி எடுக்கிறதுல சரியான கெட்டிக்காரன். கவனமா உச்சரிப்பு கவனமா இருக்கும்.
கெட்டாலும் சட்டி கிழிந்தாலும் பட்டு திங்கக்கிழமைக்கு இருக்குது. ஓகே, வேற வேற பொருளும் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஓ,
இருக்கலாம் வாணி, ஆனா நாங்க படிக்க
இதுல போட்டு கிடந்து
படித்தது இதுதான். ஓகே ஓகே.
இதைத்தான் சொல்லி தந்தார்கள்.
Also இதுல அதுக்குள்ள என்ன போட்டு கிடக்குதுண்டா, புகழ் மங்காதுண்டு.
ம். ஓ, புகழ்
ஆ ஆ
ம்.
மங்காது அதான். ம் ம்
ஆ சரி, ஓகே ஓகே.
ம்.
அப்ப தமிழண்டி கெட்டாலும் செட்டியார் தான், கெடாமல் விட்டாலும் செட்டியார் தான். அப்படியோ?
ஆம் ஆம். அவரை எப்படித்தான் இருந்தாலும் அவரை செட்டியார் என்றுதான். என்று அவர் நல்லா இருந்தவர். அப்பா கூப்பிட்டு அந்த செட்டியாரை தான் பேண்டு அந்த அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் செட்டி என்றுதான்.
கஷ்டம்.
ம் ம்.
அந்த அந்த பேர் இருக்கும்.
ம்.
ஓகே.
செட்டியார்.
ஆம் ஆம், அதுதான் அதான் புகழ் மங்காது.
இப்போ வாத்தி படிப்பிச்ச வாத்தி
ஓ ம்.
ஆ.
ஓ
பிறகு விட்டுருவார் தானே?
ஆ, ஏன் வாணி?
பென்சில். ஆனால் அவருக்கு அந்த பேர் வாத்தியார் வாத்தியார் தானே.
வாத்தியார் வாத்தியார்.
ஓ,
ஆமா ஆமா.
அது
உதாரணமாக அம்மா மாரும் டீச்சர் பிள்ளைகளும் டீச்சர்னு கூப்பிடுறது அது அந்த பழக்க தோஷம்.
ஆ ஆ
ம் ம்
ஆ,
சரி, நன்றி. ஆ
நன்றி நன்றி.
ம்.
என்று யார் ஒளிபரப்பு செய்ய போகிறோம் மணியக்கா?
தர்ஜினி மாமி செய்யவா நகுல்? ஆ செய்து பார்க்கட்டும் இன்றைக்கு. செய்து பார்க்கட்டும்.
சரி, ஓகே, எனக்கு ஐபேட் மூலமா இணைஞ்சு அப்ப நான் ஸ்கிரீன்ஷாட் பண்ண வேண்டாம்.
இல்லை, அவர் செய்கிறார் இன்றைக்கு.
தச்சி மேம், நீங்க ரிசீவ் பண்ணீங்கன்னா அப்ப பேசலாம்.
ஆ இல்லை, தர்ஜினி செய்கிறவங்க.
இப்போ நான் இப்போ நான் ஐஃபோன் என்னோட ஃபோனில் தான் இணைஞ்சிருக்கிறேன் நகுல். ஓ, அதுல இருந்து நான் இணைய பார்க்கிறேன். ஆமாம், நன்றி.
ஓகே.
பாருங்க, வெளியே வந்து விட்டேன். இது என்ன நிகழ்ச்சி?
இளையோர்களுக்குள்ளே போனீங்கடா. சரி.
ஆம்,
ஓ
நிகழ்ச்சிக்கு வந்து நேரலைக்கு போய் அதுல எந்த எடுக்கணும்.
வீடியோ வீடியோ போடைக்க அந்த திருப்புங்க.
ம், என்ன சொன்னீங்க நகுல்?
வீடியோ போடைக்க நீங்க ஹெண்டியை திருப்புங்க.
வீடியோ போடி.
ஹெண்டிய இப்படி நேரா வச்சிருக்காம இப்படி.
ஆ சரி சரி. ஓ ஆமாம் ஆமாம். ஆனா நகுல் எனக்கு வரையிலையே அந்த அஹ், இளையோர் இதுக்கு போக முடியல என்னைய வை.
இளையோர்களுக்குள்ளே போங்களேன்.
ம்,
தான் வாசி பரம்பரை அன்பு எடுக்கணும்.
இதுல நிகழ்ச்சிகளுக்குள்ள போறோம்.
இல்லை, எதுக்குள்ள போக வேண்டாம்,
இல்ல இல்ல,
ஆம்.
இளையோர்களுக்குள்ளே போகணும்.
ஏனவே ஏ இல்ல வட அதுல அங்க
ஏனையவையா? ஆ சரி, ஏனையவையில போயிட்டேன். ஆ,
அதுல இல்ல
இல்லையே நகுல்,
பர பரவ ஆறுதலாக செய்யுங்க, ஆறுதலாக செய்யுங்க.
நிகழ்ச்சி
நேரலை வந்தேன்.
ஓகே, பார்க்கலாம்.
ஏன் அப்படி வருகிறது?
இல்ல, உங்களுக்கு அந்த மேல இருக்கிறது, அது உங்க பக்கத்துல வலது இடது பக்கத்துக்கு எல்லாம் எல்லாம் இருக்குது.
ஆ வந்தது வந்தது. இளையோர் நிகழ்ச்சிகள் என்ன?
ம் பார்க்கலாம்.
பாமுக நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகள். ஆம் சரி, வந்து விட்டேன் நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
சரி, இப்போ நாங்க வாசிப்பெரும்பு அதே அப்படி.
இதுதான் செய்தி நேரம்.
ஆ வாசிப்பெரும்பு. அப்போ செய்தி அதை ப்ளே பண்ணும்போது திருப்ப சொன்னீங்க என்ன நகுல்? சரி, ஆரம்பி ஆரம்பித்துக் கொள்ளலாம்.
திருப்பிட்டு ஸ்கிரீன்ஷாட் பண்ணலாம்.
ஆம்.
Entscheiden. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். வாசிப்பரும்பு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போகின்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். காவியாவின் பிறந்த நாள். காவியா மிகவும் சந்தோஷப்பட்டாள். ஏனென்றால் இன்று காவியாவின் பிறந்த நாள். அவளின் அம்மா கட்டிகை செய்தார். பின்பு காவியா தனது புதிய ஆடை அணிந்தாள். சிறிது நேரத்திற்கு பின் காவியாவின் நண்பர்கள் வந்தார்கள். பின்பு அவர்கள் விளையாட்டுகள் விளையாடினார்கள். விளையாடினத்திற்கு பின்பு கட்டிகை சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட பின் பரிசு உடைத்தார்கள். காவியா மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து அத்திகா லோகேஸ்வரன். வாசிப்பெடுப்பு படி ஒன்பது. நான் வந்து இதை பற்றி சொல்ல போறேன்.
இவரை கொஞ்சம் கவனிங்க, நோட் பண்ணுங்களா? ஆ, ஒன்று வாசிப்பார், ஒன்று சொல்லுவார்.
கூடா தையிடா குடை, கூடா தையடா கூடை, கூடா தையடா கூடை, கோவடா தையடா கோடை. இதுதான் இதுதான் நீங்க செய்யுங்க. நீங்க இங்க வந்து வாசிப்பெரும்பு செய்யணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். உங் செய்தி வாசிப்பவர் தன்னிகா குஹன். முதலாம் செய்தி, ஜேம்ஸ் லீ வில்லியம்ஸ் அவர்களது வீட்டின் குளியறையில் இறந்து கிடந்த கிடந்தார். ஆங்கிலத்தில் James Lee Williams found dead in bathroom of his home in Liverpool. இரண்டாம் செய்தி, யுஎஸ் எதிர்பாராத விதமாக பணவீக்கம் அதிகரிக்கிறது. ஆங்கிலத்தில் U S inflation unexpectedly expectedly increases. உங்களுக்கு இந்த செய்தியா பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு எண்ணூற்றி இருபத்தி ஏழு. நான் இன்றைக்கு இந்த குன்றக்குடி அடிகளார் பற்றி வாசிக்க போகிறேன். இவர் சமயம், இலக்கியம், பேச்சுத்திறன், இசை போன்ற பல துறைகளையும் சிறந்த புறம் புலமை பெற்றவர். இவர் பல சமய இலக்கிய நூல்கள் எழுதியுள்ளார். இருபதாம் நூற்றாண்டின் சமய ச சமுதாய ஞானியாய் பாராட்டப்பட்டனர். எல்லாளன் அனு அனுராதபுரத்தை தலைநகர கொண்டு இலங்கையை ஆட்சி செய்த தமிழ் மன்னன் ஆவான். இவரது ஆட்சி காலம் நீதியானதாகவும் சிறப்பானதாகவும் அமைந்தது என மகாவச வகம் வம்சம் என்ற நூலில் கூறப்பட்டுள்ளது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு
தட்சிணி மாமி, நீங்க அடுத்தது போங்க என்ற ரெண்டு தரம் இத்தனை ஸ்க்ரீனை பெருசாக்குங்க. நீங்க அதை சின்னனாக்கிட்டீங்க.
ஓ, அதுதான் பார்த்தேன். நன்றி வருகிறேன். இப்போ நாங்கள் போவது ம், ம், ஒரே அரும்பு.
இல்லை இல்லை முடியல. அடுத்தது என்ன இருக்கு?
முடிஞ்சு இருக்கா? ஆ,
நூற்றி இருபத்தி ஏழு. நான் இன்றைக்கு இந்த குன்றக்குடி அடிகளார்
இல்ல, அதை ஸ்கிப் பண்ணுங்க என்ற அட்மிக்கு அந்த ரெண்டு தரம் வந்துட்டு
ஓகே ஓகே, சரி.
வணக்கம். நடுவிகமித வாசி பண்பு நாற்பத்தி மூன்று. ஆ ஆவனா மயனா ஆமை, ஈனா மயனா இமை, ஏனா மயனா இமை, ஊனா மயனா உமை, உவனா மயனா ஊமை, தீமை சீமை. இது உங்களுக்கு பிடிச்சுக்கிட்டா நன்றி, வணக்கம். இது உங்களுக்கு இங்க பாருங்க நகரினா உங்களுக்கு பிடிச்சுக்கிட்டா நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் பாரதியார் பற்றி வாசிக்க போறேன். சுப்பிரமணிய பாரதியார் சிறந்த தமிழ் புலவர். இவர் தமிழ்நாட்டில் எட்டயபுரம் எனும் ஊரில் பிறந்தார். இவருடைய தந்தையாரின் பெயர் சின்னசாமி, தாயார் இளங்கு அம்மி இளங்குமி அம்மாள். பாரதியார் மெலிந்த உருவ உருவமுடையவர். இவர் இளமையிலேயே தமிழ், ஆங்கிலம், வடமொழி ஆகிய மொழிகளை கற்றார். இம்மொழிகளில் தமிழிலேயே அதிக விருப்பம் கொண்டார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் முயற்சி வணக்கம். இன்றைய செய்தியாகத்தே நான் இது
முடிஞ்சு விட்டது.
நன்றி நகுல். உங்களுடையது வந்ததா?
இல்ல, நீங்க என்னோட ஸ்கிப் பண்ணிட்டீங்க முதல்ல.
இப்ப இப்போ நாங்கள் அங்க போறேன்டா திருப்ப போகணும் என்ன நகுல்?
இல்ல, நீங்க அஹ், இப்ப நிப்பாட்டிட்டு அஹ், அப்ப ஒருக்கா ரீஃப்ரெஷ் பண்ணினா அப்ப திரும்ப வரு- வருவீங்க.
சரி, ஓகே. அரங்கத்திலேயே ஆம்.
சரி, வருகிறேன். அது ஆரம்பத்திலேயே வந்திருந்தது நகுலா. இதோ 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 இதோ.
ஓ. அனைவருக்கும் இனிய வணக்கம். செய்தியை வாசிப்பவர் நகைத்துறையரங்கன். முதலாம் செய்தி. கொலோன் தொடருந்து நிலையத்தில் உள்ள ஒரு அதிவேக தொடருந்து காட்சி பலகை ஆஃப்டிக்கு ஆதரவை தெரிவித்தமை தவறு. ரயில்வே நிறுவனத்தை துஷ்பிரயோகம். இச் செய்தியின் புகைப்படம் வெளியாக கசித்து ஆஃப்டி மட்டும் பழைய கட்சிகள் இல்லை என்ற ஐசியின் காட்சியில் எழுதப்பட்டுள்ளது. Erste Nachricht. Dass sich ein I C E-Display am Kölner Hauptbahnhof als Zeichen der Unterstützung der A F D ausdrückt, ist falsch. Das Unglück der Eisenbahngesellschaft, dem W D R war ein Nachrichtenfoto zugespielt worden. Die A F D ist nicht die einzige Altpartei, heißt es auf dem I C E-Bildschirm. இரண்டாம் செய்தி. ஜெர்மனியில் உள்ள பயன் என்ற மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் டாய்ச்லாண்ட் டிக்கெட் பயன்படுத்த முடியாதாம். ஏனெனில் டாய்ச்லாண்ட் டிக்கெட்டை தொடர்ந்து பயன்படுத்தலாமா வேண்டாம் என்பதை மாநில அரசு தானே முடிவு செய்யலாம். Zweite Nachricht. In Deutschland in, äh, wird im äh, Bundesland Bayern äh, das Deutschlandticket ab zweitausendsechsundzwanzig nicht mehr erhältlich sein. Denn über die weitere Nutzung des Deutschlandtickets kann die Landesregierung selbst entscheiden. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
நன்றி நகுல். ஆ, இதை பார்த்து விட்டோம்.
அனைவரும்
இப்போ நாங்கள் இணைந்திருந்தது வாசிப்பெரும்பு, செய்தியரம்பு. இப்போ இணைய இருப்பது உரையரம்பு. இதோ.
வணக்கம், வணக்கம். இந்த உரையத்தில் நான் ஃபயர்ஃபாக்ஸ் பற்றி கூறப்போகின்றேன். ஃபயர்ஃபாக்ஸ் இது உங்களுக்கு தெரியும் மாதிரி, இது கூகுள் மாதிரி ஒரு ப்ரௌஸ் ஆகும். அது நீங்கள் இதில் ப்ரௌசர், அது நீங்கள் உதாரணமாக இதில் தகவல்கள் தேடுற மாதிரி எல்லாம் செய்ய முடியும். இது தொண்ணூற்றி ஏழு மொழிகளிலே இருக்கிறது. இது முதலாக எப்போ உருவாக்கப்பட்டது என்றால் நவம்பர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில். அது இருபது வருஷங்களுக்கு மேலே ஆகிறது. இத்துடன் கடைசியாக அது முதல் ஸ்டாண்டர்ட் அது பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பின்பு சப்போர்ட் ரிலீஸ் என்று போன்றது எல்லாம் இன்னும் இருக்கிறது. இதே போல் நாங்கள் ஃபயர்ஃபாக்ஸில் மாறுதி இதிலும் எல்லாம் நார்மலானதாகும். இங்கவும் உங்களுக்கு முன் பக்கத்திலேயே செய்திகளும் காட்டப்படும். நாங்கள் இத்தனை ஃபயர்ஃபாக்ஸில் இந்த லோகோவும் ஒவ்வொரு வருஷத்திலும் மாறி இருக்கிறது. இப்போ இதுதான் இப்போ கடைசியாக புதிய லோகோ ஆகும். இது இப்போ இன்னும் சுகமாக தெரிகிறது. இத்துடன் இன்காக்னிட்டோ மோடோஸ் என்றால் அப்போ அதை இப்படி செய்யலாம். இங்கே வித்தியாசமானது அது கூகுள் போல தான் இது ஒரு கொஞ்சம் சேமாக இருக்கும். இதே போல சஃபாரி மூலமாகவும் சேமானதாக இருக்கும். நீங்கள் ஃபயர்ஃபாக்ஸ் பார்த்தீங்களா? அது எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசி உரையரம்பு எண்ணூற்றி இருபத்தி நாலு. நான் இன்றைக்கு நீதி கதை புத்தகத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது நான் எட்டு நீதி கதை புத்தகம். இதில் எட்டு விதமான புத்தகங்கள் இருக்குது. இதே இது வந்து நீதி கதை. இதில் வந்து சிறுவர்களுக்கான வாசிக்கிற நூல்கள் இருக்குது. இதில் இங்கே பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் அழகான புத்தகங்களோடு இருக்கிறது. அது எங்களுக்கு ரொம்ப ஆசை. நான் வந்து இது இது தம்பிக்கும் கொடுக்கிறதான். இங்கே பாருங்க, இதில் பின்னால் வந்து எட்டு புத்தகங்கள் இருக்கிறது. அதை பார்த்து நாங்கள் வாசிக்கிறோம். நான் கொக்கும் நண்டும் சிங்கமும் எலியும் காகமும் பாவும் நான்கு எருதுகளும் சிங்கமும் தங்க முட்டை குரங்கும் குருவியும் சிங்கமும் முயலும் நரியும் திராட்சை பழமும் ரெண்டு எட்டு புத்தகங்கள் இருக்கிறது. அதில் வந்து எல்லா நீதி கதை புத்தகம். இது வந்து அன்ட்ரா புக்ஸ் என்று போட்டிருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா லோகேஸ்வரன். ஒரே அன்பு தொள்ளாயிரம். நான் வந்து உங்களுக்கு இந்த மிக்சர் பற்றி சொல்ல போறேன். இது நான் இந்த மிக்சர் இந்த மிக்சர் வந்து உரைப்பாக இருக்கும். இந்த மிக்ஸ் இந்த மிக் இதோட கம்பெனி வந்து இந்திரன் கம்பெனி. இதோட கம்பெனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தொடங்கியது. இது வந்து ஒரு கிலோகிராம். இந்த மிக்சர் இந்த மிக்சரில் வந்து பாருங்க, இப்படி நிறைய கச்சான் எல்லாம் இல்லை நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட்டால். இது பாருங்க, இப்படி இது இந்த கம்பெனி வந்து கனடாவில் இருக்கிறது. எனக்கு வந்து மிக்சர்னா ரொம்ப விருப்பம். எனது அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப விருப்பம் மிக்சர் விருப்பம். இப்படிதான் இது இருக்கிறது. உங்களுக்கு இந்த மிக்சர் விருப்பமா? நீங்களும் மிக்சர் பண்ணி சாப்பிடுங்க, மிகவும் சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அத்திகா லோகேஸ்வரி. வாசிப்பு உடையப்ப படி ஒன்பது. நான் வந்து இந்த முட்டு சாக்லேட் பற்றி சொல்ல போறேன். இது வந்து ஒன்று முட்டு சாக்லேட். இது வந்து நல்லா இருக்கு முட்டு சாக்லேட்டை. இதை வந்து ஒரு மாமாக்கு கொண்டு வேட்டி தந்திருக்கணும் ஒரு பேட்டுக்கு எங்களுக்கு. இது வந்து அந்த முட்டு சாக்லேட் உள்ளுக்கு வந்து சாக்லேட் இருக்குது, டாய்ஸ் இருக்குது, உள்ளுக்கு எல்லாமே இருக்குது. இப்படி கழுத்தினா பிறகு உள்ளுக்கு வந்து இப்படி ஓப்பன் பண்ணிட்டு உள்ளுக்கு ஒரு டாய்ஸ் வேணும். அதுக்குள்ள எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் இல்லை வேற என்ன சாக்லேட்டும் வேறு வந்து சாக்லேட்டும் அந்த டாய்ஸும் இருக்கணும் உள்ளுக்க. இது வந்து நல்ல டாய்ஸ்.
இது வந்து ஹாலோவீன் பாடி வீடு இன்னும் டாய்ஸ் பாடி உள்ளுக்க. இது வந்து வீடு கலர் பாடி டாய்ஸ் இருக்குது. இது இது வந்து இந்த அக்காவும் நானும் சாப்பிடும்னா நீங்க இங்க வந்து எங்க வீட்டை வந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். நீங்க இது வீட்டுக்கு விட்டு போய். நன்றி, வணக்கம்.
வந்து மொனோபொலி நியூ கேம் கார்டு பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து புதுசாகும். இது வந்து எட்டு வயசுக்கு மேலே ப ப்ளே பண்ணலாம், விளையாட்டலாம். இது வந்து ரெண்டு பிளேயர்ஸுக்கு கூட விளையாட்டலாம். ரெண்டு பிளேயர்ஸ் வந்து அஞ்சு பிளேயர்ஸ். ஸோ இது வந்து முதல் நீங்கள் அஞ்சு கார்ட்ஸ் கொடுக்கணும். ஏழு கார்ட்ஸுக்கு மேலே இறக்கக்கூடாது. ஒவ்வொரு கேமுக்கு ஒரு ஒவ்வொரு டே உங்களை டேர்னுக்கு ரெண்டு கார்ட்ஸ், லைக் ஒரு ரெண்டு கார்ட்ஸ் இறக்கணும். இந்த காசு இருக்கும், அந்த கா வீட்டுகளின் ரெண்ட் கூட்ட நிறைய கார்ட்ஸ் இருக்கு. இன்னும் ரெண்டு கார்ட்ஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இப்படி மூணு செட் இருந்தா இந்த கிரி ஒரு கலர்ல நீங்க ரெண்டு அல்லாட்டி மூணு செட்ஸ் இருக்கணும் நீங்க ஜெயிக்கிறதுக்கு. இது வந்து ரொம்ப நல்ல கேம் ஆகும். நீங்கள் உங்களை மைண்டை பாவிக்கலாம். இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நாங்கள் கிறிஸ்மஸுக்கு எடுத்துனாங்க. இது வந்து ஆக்ஷன்ஸ் கார்ட்ஸும் இருக்குது. இதில் ரெட் கார்ட்ஸ் அப்படி இது காசு பிடுங்கலாம் அந்த மற்ற பிளேயர்ஸில் அப்படியானது. இப்படி இந்த மூ மூ இப்படி செட்டில் இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அந்த காசு இப்படி two million, five million, six million, three million அப்படியான காசுகள் இறக்கலாம். இப்படி வீட்டுகள் அப்படி இறக்கலாம். உங்களுக்கு என்ன ஒரு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். நடைபெறும் இதன் உங்கள் முன்னூற்றி எட்டு இங்க இருபத்தி நாலு கலர் இருக்குது. இது ஒரு மார்க்கர். இது நாங்கள் எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகலாம். இது பேக்கிக் மார்க். இது பின்ன கருதி இருக்குது பாருங்க. இதுல வண்ண வண்ணங்கள் புகழ் இருக்குது. சிவப்பு, மஞ்சள், பச்சை, கருப்பு, நீலம், ஓரஞ்சு, அழகா குழகும் இருக்குது. இப்படித்தான் இருக்கும் பூட்டி புட்டி. உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் கராட்டி பெல்ட் பற்றி சொல்ல போகிறேன். இந்த கராட்டி பெல்ட்டுக்கு பிறகு நான் ஃபர்ஸ்ட் ஒயிட் பெல்ட் எடுத்தேன். பிறகு ஒயிட் பெல்ட்டுக்கு பிறகு yellow ஒன் பெல்ட், பிறகு இப்போ yellow டூ பெல்ட் இருக்குது. பிறகு அடுத்தது வந்து க்ரீன் பெல்ட், பிறகு க்ரீன் பெல்ட்டுக்கு பிறகு இந்த ப்ளூ பெல்ட், ப்ளூ பெல்ட்டுக்கு பிறகு பர்பிள் ஒன்னும் பர்பிள் டூ பெல்ட் இருக்குது. பிறகு பர்பிள் ஒன் பர்பிள் டூக்கு பிறகு ப்ரௌன் பெல்ட், பிறகு ப்ரௌன் பெல்ட்டுக்கு பிறகு பிளாக் பெல்ட், பிறகு பிளாக் பெல்ட்டுக்கு பிறகு இது காம்படிஷனுக்கு வின் பண்ணி மெடல் எடுப்பாங்க. நான் மெடல் எடுத்து எல்லாம் கராட்டி கிளாஸும் முடிப்பேன். நான் கராட்டி பெல்ட் சிக்ஸ் மந்த்ஸுக்கு நியூ ஒன் எடுக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.
முடிந்து விட்டது.
நன்றி.
வணக்கம் தர்ஜினி, உங்களுக்கு நிறைந்த வாழ்த்துக்கள். கெட்டிக்காரி, நிறைய ஆசை இருந்தது, வடிவா போட்டுங்க. முதல் வாழ்த்துக்கள்.
நன்றி.
மற்றது வாசிப்பரும்பு, உரையரும்பு, செய்தி அரும்பு தந்த அனைவருக்கும் வாழ்த்து கூறி, நகுல் உங்களுடைய நிகழ்ச்சிக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாணிக்கும் வணக்கம். நன்றி.
வணக்கம் வணக்கம்
நன்றி.
நன்றி நன்றி.
உற்சாகமான உற்சாகமான வணக்கம் மணிகா.
வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் நகுல் தமிழ் ரெண்டி. அஹ் நானும் இணைந்து பார்த்திருந்தேன்.
வணக்கம்.
நகுல் நான் சரியா செய்திருக்கிறேன் என்று தான் நினைக்கிறேன். இன்று காலையில் எனக்கு வாணிமாமி மறுபடியும் பயிற்சி தந்திருந்தார் என்று அந்த பயிற்சியோட இதையும் வெற்றி கண்டிருக்கிறேன் இல்லையா வாணியக்கா? சரியாக போட்டிருக்கேன்.
நோ, நான் பயிற்சி தர இல்லை.
ஆ ஆ வெற்றி.
நான் பயிற்சி நோ பயிற்சி அவராக முயற்சி செய்து செய்திருந்தார்.
அஹ்,
இல்ல அ- அப்ப நன்றி.
வாழ்த்துக்கள், சூப்பர்.
ஆரம்பத்துல முதல்ல முறை முறை நகுலும் எனக்கு ஆரம்பத்துல சொல்லி தந்திருந்தீங்க தெரியுமா? ஒரு கனகா ஒரு வருஷத்துக்கு முதல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ ஆனா தர்ஜினி மேம் நீங்க சிறப்பா ப்ரெசென்ட் பண்ணிருங்க. ஆனா சில பேர் சும்மா தட்டாம அது தட்டாம இருந்தா அப்ப எல்லாம்
தட்டாம இருக்கணும் நான் கையை வச்சுக்கொண்டு.
ஆ, ஓ.
என்ன தட்டாமண்டு?
மற்றது நகுல் இல்ல இடையில இருக்க தட்டிட்டேன்.
அது தட்டினா அப்ப அதுல வரும் தானே போ அஹ், நிப்பாட்டுறதுக்கு உண்டு. அப்ப அது வீடியோ அப்ப வடிவா தெரியாது.
ஆ ஓகே.
ம். மற்றது நகுல் எனக்கு போகவும் கஷ்டமா இருந்தது. ஆரம்பத்துல பார்த்துட்டீங்களா நீங்க அந்த வாச பெருமுறை இது ஃபோன்ல செய்திருந்தேன் நான் மணிக்கா. முதல் நீ அந்த காலையில வந்து ஐபேட்ல செய்யும் போது இலகுவா இருந்தது. இது ஃபோன்ல செய்யும்
ஆ
ஆ,
போது இப்படி இருந்தது. நான் போடக்கூடியதா இருந்தது. மிக்க நன்றி.
அதான்.
வாசிப்பெரும்புரியருமுடன் இணைந்திருந்த இளையவர்களுக்கு நம்ம அந்த வாழ்த்துக்கள். செய்தியருமுடன் இணைந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடருங்கன்னு கேட்டு எப்பவும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேலை இல்லை என்றால் நிச்சயமாக நான் சொல்வேன். மற்றது சுத்தாம அந்த இதண்டாம வந்திருந்தது தானே மணிகா தெளிவா?
ஓ ஓ
ஆ, அது ஆம்
ஆம் ஆம், அழகாக வந்திருந்தது.
இல்லை, இதில் இப்போ பிள்ளைகளுக்கு தட்டு கொடுப்ப கொடுக்குறது அப்படி.
அது
இப்போ நேற்றே பொழுதும் அத்விகா அழகா இப்போ வாசிக்கிறார், அழகா கதைப்பார், அழகா வாசிக்கிறார்.
ஆம் ஆம் ஆம்
ம்.
அவருக்கு அவர் வா சொன்னது நேற்று வாசித்ததொண்டு சொன்னது விஷயம் வேறது, சரியா?
ஆம்.
இப்போ உடையண்டா ஊடை அப்படின்ற மாதிரி.
ஓ, ஓ.
அப்போ நேற்று சொல்லியிருந்தேன், நீங்கள் சொல் அழகா எழு தான் தான் எழுதுனேன்னு சொல்லி, அதை கூட அம்மா கேட்க டைம் இல்லைண்டா. அப்போ தட்டி கொடுத்தும் பிரயோசனம் இல்லை தானே. இப்போ சரவிளைய சொன்னால் அதை கேட்டுட்டு கொண்டு வந்து சொல்லணும், அல்லது அதில் இது ரெண்டும் இல்லை
ஆம், அதான். ம். இல்ல அது என்ன வந்து இப்ப வந்து குறைஞ்ச பிள்ளைகள வந்து அனுப்பினவ அந்த அரை மணி நேரத்துக்குள்ள வந்து இணைஞ்சிருந்தா அவைக்குரிய வாழ்த்துக்களுடன் வாழ்த்துறதுக்கு மனமுள்ளாக்கள் நிச்சயம் இணைவினம் அன்னைக்கு.
வருவேணும். ஆமாம்.
அதுவும் உண்டு.
ம் ம்
இப்ப இவையிலும் வராம ஓடி வா நாங்கள் வந்து நின்று என்னண்டு செய்ய அது கொஞ்சம் கஷ்டம் தானே. என்ன தவமல் ரெண்டு அவையில வந்து இணைஞ்சா
ஆம் ஆம் உண்மைதான். ம் ம் ஆம்.
ம்
நன்றி நன்றி, வணக்கம்.
ஆம், நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி. நன்றி வணக்கம்.
இத்தனை நானும் அப்ப டக்குன்னு பார்த்துட்டேன். இன்றைக்கு அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். இன்றைக்கு வாசிப்பன் போல செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் புரி. இத்துடன் இன்றைக்கு ரஜினி மாமி இன்றைக்கு ஹென்னி மூலமாக ஸ்கிரீன் ஷேர் பண்ணியதுக்கும் உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். என்ற நான் ஒரு காலம் ஹென்னி மூலமாக ஸ்கிரீன் ஷேர் பண்ணல, அதுக்காக உங்களுக்கு முதல் சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆ. நன்றி.
இத்துடன் இன்றைக்கு வாசிப்பன்பு இத்தனை உரையரம்பு செய்த ஒன்று ரெண்டு ஏழு பேர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இத்தனை செய்தியாக்கம் செய்தியாக்கம் இன்றைக்கு நகுல் நானும் தன்னிக்காவும் இத்துடன் வாசிப்பரும்பு அவந்திகா, அத்விகா, அமிர்தன், இத்துடன் அத்மிகா, இத்துடன் அமீஷ். இதே போல உரையரம்பில் நான், அத்மிகா, அவந்திகா, அத்விகா, தர்ணிகா, அமிர்தன், இத்துடன் அமீஷ். இதே போல அவந்திகாக்கு தொள்ளாயிரத்தை தொட்டதுக்கும் அவந்திகாக்கும் வாழ்த்து கூறி, நேற்று அந்த வாணி மாமி மாமாக்கும் மிக்க நன்றி கூறி, இதில் இன்றைக்கு வாழ்த்திய தமிழ் ஆன்டிக்கும் தஜ்ஜி மாமிக்கும் மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நகுல், நன்றி தர்ஜினி, நன்றி தமிழக்கா, நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி வணக்கம் உங்களுக்கு.
ஆமா, நீங்க நானும் ஒரு முறை வாழ்த்திக் கொள்கிறேன் வாணியக்கா.
ஓ
நானும் ஒரு ஆம், முழுவதும் முழுவதுமாக இணைந்திருக்க முடியவில்லை, ஒரு சிலவற்றை அழகாக கேட்டிருந்தேன். ஆம், தொடர்கிற அஹ், அத்தனை பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அஹ், செய்தி எறும்பு, வாசிப்பெரும்பு, உரியரும்பை செய்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள். அழகாக தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி வாணியக்கா. தர்ஷினிக்கு நான் வா- வாழ்த்துக்கள். தர்ஷினி கவிதை நேரம் செய்திருந்தீங்க. நான் கவிதை நேரத்துல நீங்க கதைக்கும் பொழுதுதான் இணைந்திருந்தேன், முதல் இணைய முடியவில்லை.
ஆ.
ஆம், ஆம், நீங்க செய்ததை அப்போதான் தெரிந்து கொண்டேன்.
ஆ, உங்கள் கவியும் வாசித்திருந்தோம், அழகா இருந்தது.
வாழ்த்து.
தொடருங்கள் தொடருங்கள். உங்களுக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள்.
அது போன முறையானா
போன முறையா நாங்க இந்த முறை தான் வாசித்திருந்தோம். ஆம்.
அதுல ரெண்டு எழுத்து பிழை இருந்து திருத்த முடியல. ஏன்னா அந்த அதுக்கு போட்டா பிறகு திருத்த முடியுது இல்ல. அதை யார்கிட்டையும் கேட்கணும்னு நினைச்சுன்னா நான் மறந்துட்டேன். நேரம் எழுதுற எழுதுற ஆக்கள்கிட்ட யார்கிட்டையும் கேட்கணும் அதுக்கு.
புள்ளி ஆகிட்டு.
ஆம்.
ஆம்,
அப்படி என்றால் அதிலேயே போய் எழுதாம நீங்க நோட்ஸ்ல போய் எழுதிட்டு அப்புறம் கொண்டு வந்து இங்க போட முடியுமான்னு நினைக்கிறேன். என்ன நகுல்?
இல்ல அப்படியும் செய்ய முடியும். என்னக்கு செய்ய முடியுது இல்ல. அப்படி செய்யலாமா? யாரும் கவிதை எழுதுறார்கள் ஒரு வேற ஒரு இடத்தை எழுதிட்டு கொண்டாந்து கொப்பி பண்றதுக்கு விடுவது இல்லையா?
சரி.
அதுக்கு கொப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண விடுவது இல்ல.
ஆ, அப்- அப்படி என்ன கேட்க அப்படி என்ன கவிதை எழுதுபவர்களிடம் தான் கேட்க வேணுமா? உண்மை.
ஆ ஓகே. நான் என்னென்ன ரெண்டு எழுத்து புல புல வந்திருக்கு திருத்துவம் என்று பார்த்தேன். அது பேருந்து அதுக்கு வச்சு திருத்த முடியல. நான் பிறகு விட்டுட்டேன். பிறகு புதுசா எழுதி செய்திருக்கோணம், அதையும் விட்டு
இல்லை, இப்போ செல்வி அக்கா சொல்லுவா, தனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி தான் இதுக்குள்ளே போடுறேன்னு சொல்கிறா.
நானும் அவ கேட்கணும் நினைச்சு நான் வாணியக்கா Vajitha நெடுக சொல்றவ, வஜிதா அக்காண்ட செய்யறேன் செய்யறேன்னு
Ja, keine WhatsApp.
போடுறேன்டா, அப்போ அவட்ட ஒரு தரம் கேட்டால் தெரியும்.
சொல்றவ.
WhatsApp.
ம்.
ம் ம்
இல்ல
உங்களுடைய உங்களுடைய உங்களுக்கான வாட்ஸ்அப்பில் எழுதினா செய்ய முடியும்.
இல்ல நான் என்னுடைய வாட்ஸ்அப்ல எழுதிட்டுனா போய் கொண்டு போய் அங்க கொப்பி பண்ணணும்ல. கவிதை எழுதுற இடத்துல, கவிதை எழுதுற இடத்துல கொப்பி பண்ண முடியாம இருக்கு.
ஸோ
ம்
கொப்பியகம்.
அதுல வச்சு எழுதக்கூடியதாக இருக்குது, எழுதலாம் அதுல வச்சு. ஆனா அதுக்கு கொப்பி பண்ணி போடல.
ஸோ
எனக்கு எனக்கு அப்படி இருக்குது. மற்றவைக்கு என்ன மாதிரியே தெரியா கேட்கணும். செல்வியக்காட்ட கேட்போம், கேட்கிறேன் வாணியக்கா. நன்றி நன்றி வாணியக்கா, நன்றி தர்ஷினி.
நன்றி நன்றி.
ஹென்னி மூலமா அல்லது நார்மல்?
ரெண்டுலையும் பார்த்தேன், லேப்டாப்லையும் செய்ய முடியல, ஹேண்டி இதுல ஹேண்ட் போன்லயும் செய்ய முடியல.
ஸோ
ஆ. இதே நேரம் இதே நே- இதே நேரம்
சரியா, கேட்டு பார்ப்போம் செல்வி அக்காட்ட. நாளைக்கு வருவார், கேட்டு பார்ப்போம்.
ஆம் ஆம்.
இதே நேரம் மணியக்கா வேலை தவிர்ந்து ஏதாவது நேரங்கள்ல இல்லை இது போடத்தான் வேணும் என்று கேட்டு எனக்கு ஒரு அந்த எங்களுடைய குடும்பத்தில் எழுதி விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக இணைந்து நான் போட காத்திருக்கிறேன் என்று எல்லோருக்குமாக கூறிக்கொள்கிறேன்.
சரி, நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். ஆ,
நன்றி நன்றி, வணக்கம்.
ஒத்துழைப்புக்கு மிக்க நன்றி.
நன்றி.
வணக்கம்.